Hello everyone, welcome to linmetnpsc Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Outsourcer கலைச்சொற்கள் டே 3 தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்டிட்டரி அப்படின்னா மறைப்பிடம், அப்டாமினல் கிராம்ப் அப்படின்னா வயிற்று பிடிப்பு, அப்டாமினல் ப்ரெஷர் அப்படின்னா வயிற்று அழுத்தம், அப்டாமினல் ரெசிபிரேஷன் வயிற்று மூச்சு, அப்டாமினல் ரிப் அடிவயிற்று விலா எலும்பு அல்லது அடிவயிற்று எலும்பு, அப்டாமினல் வெயின் அப்படின்னா அடிவயிற்று சிரை, அப்டாமினல் வால் அப்படின்னா அடிவயிற்று சுவர், அப்டக்ட் அப்படின்னா கடத்திச் செல், அப்டக்ஷன் அப்படின்னா கருத்து கொணர்வு, அப்டக்டிவ் அப்படின்னா நிகழ்தகவு கொணர்வு, அபிசிடேரியன் அப்படின்னா அகர வரிசைப்படி அல்லது சீரான, அபேண்ட் அப்படின்னா இயல்பிலா முடிவு, அபேண்ட்ராட் அப்படின்னா செந்நிற வானம் அந்திவானம், அபேரண்ட் அப்படின்னா பிறழ்தல், அபேரண்ட் பிஹேவியர்னா நடத்தை கோளாறு, அபேரேஷன் அப்படின்னா நிலையின்றி விலகுதல் அல்லது பிறழ்ச்சி. அபேட் அப்படின்னா உடந்தையாக இரு, உடந்தை குற்றச் செயலுக்கு துணை தூண்டுதல், தீய செயலுக்கு உதவுதல், தூண்டி விடுதல் அதெல்லாம். அபேட்டர் அப்படின்னா குற்ற உடந்தையர். அபேயன்ஸ் அப்படின்னா காலந்தாழ்த்தி வைத்தல், விட்டு வைத்தல், நிறுத்தி வைத்தல் அல்லது ஒத்தி வைத்தல். அபாஹர் அப்படின்னா தள்ளு, வெறு, வெறுத்து ஒதுக்குறது. அப்ஹரண்ட் அப்படின்னா வெறுக்கத்தக்க செயல் செய்வாங்களா அது பேர் தான். அபிகேக்கர் அப்படின்னா தூற்றுதல். அபிடான்ஸ் அப்படின்னா நெறிகளை கடைபிடித்தல். அபைட் அப்படின்னா நிறைவேற்று, கடைபிடி அல்லது பின்பற்று. அபைட் பை ரூல்ஸ் அப்படின்னா நெறிகளை கடைபிடி அப்படின்னு அர்த்தம். அபைடிங் அப்படின்னா நிலையான. Thank you.